நாங்கள் ஒரு ஊரில் ஒரு கோயிலில் கல்வெட்டுகள்லாம் பார்க்கறதுக்காக போனோம். இந்த விற்குடின்னு ஒரு ஊர், ரொம்ப உள்ளார்ந்த வெள்ள சிற்றூர் அது. அங்கே டீ குடிக்கக்கூட வகை இல்லை. நாங்கள் போயிட்டோம் மத்தியானம் சாப்பாட்டுக்கு. டீ கடையே இல்லைன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? யாராவது ஒரு வீட்டில் ஏதாவது அம்மா தாய் ஏதாவது பார்த்து அப்படிலாம் செய்யலை நாங்கள். அந்த கோயிலில் குருக்கள் இருந்தவர் என்ன பண்ணார், ஐயா உங்களுக்கு சாப்பிட்ணும்னு சொன்னால் நான் நீங்கள் பாட்டுக்கு எங்கேயாவது இருப்பீங்க, மணி அடிக்கும், அந்த சத்தம் கேட்டோன்னே வந்துடுங்க. வந்தீங்கன்னா இங்கே நான் பட்டை உங்களுக்கு ஒரு பட்டை கூட கொண்டாடுறேன், அதை உங்களுக்கு தர்றேன், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. இது சரின்னு ரெண்டு மூணு நாள் எங்களுக்கு அது சௌகரியமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா மணி அடிக்க மாட்டேங்குது சார். மணி அடித்தாதான் நம்ம போகலாம், மணியே அடிக்கலை. நாங்கள் அப்புறம் போகிறோம், அவர் வந்துட்டு போயிட்டாருங்கிறான். சில சமயம் இது என்னடா இது இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவர்கிட்ட இப்போ குறுக்க வந்தார். ஏய்யா ஏன் மணி அடிச்சுக்கிட்டு இருந்தால் அதை ஏன் விட்டுட்ட, மணி அடிக்காமல் இருந்தேன்? அதுக்கு அந்த ஆள் சொன்ன விஷயந்தாங்க எனக்கு இன்றைக்கி வரைக்கும் மறக்கவே இல்லை. மணி அடிக்காததுக்கு சார் நாலு காரணம் இருக்குன்னு. மணி அடிக்காததுக்கு நாலு காரணம் இருக்குன்னா என்னையா அது? மணி அடிக்காததுக்கு நாலு காரணம் என்னையா இருக்குன்னு. ஒன்று, அந்த மணி மாட்டி தொங்க விடுற கொக்கி இருக்கு பாருங்க, உடஞ்சி வச்சு. ஆமாம், அது உடஞ்சி போச்சுன்னா தொங்காது, தொங்க மணி அடிக்க முடியாது இல்லை, அது சார் தான். ரெண்டாவது காரணம், அந்த இழுத்து அடிக்கிற கயிறு இருந்தது பாருங்க, நஞ்சு போச்சு. ஆமாம், அப்புறம் இழுத்து அடி கயிறு இல்லைன்னா எப்படி அடிப்பார்? அதை அடிக்கிற பையனுக்கு நேத்தியிலேருந்து ஜுரம், கடுமையான ஜுரம். சரி, நாலாவது காரணம் என்ன? அந்த மணி காணா போச்சுட்டான். ஏண்டா இந்த மூணும் காரணமா? ஒரே காரணம் மணி காணா போச்சு, அவ்வளோதானே. அதை சொல்லாம அவனுக்கு ஜொ அவனுக்கு நேத்தியிலேருந்து ஜுரம், இது நாலு நாளைக்கு முன்னாடியே காணா போச்சு மணி, இது எதுக்கு இதை சொல்கிற? இப்போ நம்ம எல்லாருமே அதை தான் செஞ்சிட்ருக்கோம். ஏங்க தமிழில் என்ன சார், பயிர் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறானுங்களா, அது படிக்கிறானுங்களா, அதனால ஏன்னா பிள்ளைகளுக்கெல்லாம் தமிழ் பேரே வைக்க மாட்டேங்கிறீங்களே, இந்த அஷு புஷ்ஷுன்னு வைக்கிறீங்களேப்பா அப்படின்னா கேட்குறோம்ல. அதுக்கு என்ன சொல்கிறான்னு தெரியுமா? அத எங்கள் மாமா இருந்தார்ல அவர் வச்சுட்டு. இப்படி ஆயிரம் காரணம் சொல்கிறாங்க. ஒரே காரணம் நம்மக்கிட்ட தமிழ் ஆர்வம் இல்லைங்கிறது தானே.
ஒரே காரணம் என்ன? அந்த ஆள் காணா போச்சுன்னு ஒரே வழியில் சொல்லிட்டு போக வேண்டியவன். இழுத்து அடிக்கிற கயிறு காணா போன மணியில் கயிறு இருந்தால் என்ன, இல்லைன்னா என்னடா? மணி காணா போச்சு, அதில் கயிறு இருந்தால் கொக்கி இருந்தால் என்ன? மணியே இல்லாத போது பயலுக்கு ஜுரம் அடித்தா என்ன, அடிக்கலைன்னா என்ன? வாழ்க்கையில் இது மாதிரியெல்லாம் நாம் பிறரை ஏமாற்றி வாழ்வோம். ஏதாவது ஒரு நாலு காரணங்கள் சொல்லுவது. ஒன்னே ஒன்று தான், என்ன? வாழ்க வையகம்னு சொல்கிறோம். வாழ்க வையகம், எல்லாரும் வாழ்க, எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழ்ப்பா, அடுத்தவனுக்கு உதவி செய்து வாழு, அப்படி வாழ்வதுதான் வாழ்க்கை அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்கல்ல. இப்போ உதவி செய்கிற மாதிரி தான் சார் செய்கிறான், உதவி செய்கிற மாதிரி தான் செய்கிறான், அது உதவியாக இல்லை. நான் ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? இப்போ ஒரு புள்ள அழுதுகிட்டு நிற்கிது, ஒரு ஆளை ஓடி போய் ஒரு சாக்லேட் வாங்கி அந்த பிள்ளை கொடுக்குறான். சாப்பிடுமா பொம்பளை பிள்ளை, சாப்பிடுமா, அழுகையை நிறுத்திடுது. நான் இங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்கிறேன், பாரியா எவ்வளோ பேர் பார்த்தான், அழுகிற பிள்ளைக்கு ஒரு சாக்லேட்டை வாங்கி கொடுத்து அந்த அழுகையை நிறுத்தணுங்கிற எண்ணம் அவனுக்கு தானே வந்துச்சு, எவ்வளவு நல்லவன் தெரியுமா அப்படின்னு நான் சொல்கிறேன். பக்கத்தில் இருக்கிறவர் சொல்கிறாரு, கொஞ்சம் பொறுமையாக இருந்து அப்புறம் சொல்லுங்கன்னார். கொஞ்சம் பொறுமையாக இருந்து அப்புறம் சொல்லுங்கன்னாரு. என்னடான்னு பார்த்தா டக்குன்னு அந்த புள்ள கழுத்தில் இருந்த சங்கிலியை கட்டிட்டு போயிட்டான். செயின் இருந்ததை கட்டிட்டு போயிட்டான். எதுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தான்? புள்ள அழுகையை நிறுத்துறதுக்கு இல்லை, சங்கிலியை கொண்டு போகிறதுக்கு. இதைத்தான் திருவள்ளுவர் சொல்றார். அறம் என்பது எது? கொடுக்கறது இல்லை. எதுக்கு கொடுக்குறான்? அரண் என்பது எதுனா மனத்துக்கண் மாசு இலனாதல் அனைத்து அரண். மனதிலே குற்றமில்லாமல் இருக்கிறியா அறம். ஒரு சாமியார் இப்படி போறான் சார், சாமியார் போறான், பின்னால் அவன் சிஷ்யம் போறான், ரெண்டு பேரும் போறான். ஆற்றுல இறங்கி அக்கறைக்கு போகணும். அங்கே ஒரு பெரிய மாநாட்டில் இவர் பேசுறதுக்கு போகிறார் சாமியார். அவர் சிஷ்யன் பின்னால் அவருக்கு எல்லாம் தூக்கிட்டு போகிறார்.
ஆற்றுல இறங்குற போது ஒரு பெண் வந்தா, இளம் பெண், அழகான பெண் வந்தா. சாமியார்கிட்ட, பெரிய சாமி குருசாமி அதுக்கிட்ட கேட்டா, சாமி அக்கறையில் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, போகணும், தண்ணி ஜாஸ்தியாக போகுது, என்னால் நீச்சல்லாம் எனக்கு தெரியாது, கொஞ்சம் என்னை அக்கறையில் கொண்டு விட்டுறீங்களா, இங்கே வேறு யாரையுமே பார்க்க முடியல ஐயா, அதனால் நீங்கள் சாமி என்னை கொஞ்சம் உதவி செய்கிறீங்களான்னு. அந்த பெரிய சாமிக்கு வந்துச்சு கோபம். ஏய், நான் யாருன்னா சாமி, சாமியார்கிட்ட வந்து ஒரு பொம்பளை என்னை கொண்டு அக்கறையில் விடுன்னு சொல்றிய, உன்னை நான் தொட்டு தூக்கிட்டு போவேனா, நான் துறவி, என்னை ஆய்வுன்னு கத்துறான். அவ பார்த்தா, ஐயா முடிஞ்சா அழைச்சிட்டு போ, இல்லைன்னா விடு, அதுக்கு ஏன் கத்துற அப்படின்ட்டு சின்ன சாமியை பார்த்தா, சாமி நீ என்ன சரி, நீயாவது கொஞ்சம் ஒடியா அப்படின்னு. சின்ன சாமி பார்த்தான், வாம்மான்னா, நீ வா கையை பிடிச்சிட்டு வான்னா. போனால் தண்ணி ஜாஸ்தியாக போட்டு நனைஞ்சுட்டா, அப்படியே பிடிச்சி தூக்கி தோளில் போட்டான். பெரிய சாமி திரும்பி பார்த்தான், தே நம்ம பய சிஷ்ய பய உடம்பெல்லாம் நனைஞ்சி இருக்கா, அவளை தூக்கி தோளில் போட்டு வர்றான், நம்மளே இந்த வேலையை செஞ்சுருக்கலாமோ, ஆ நம்ம சான்ஸை விட்டு இந்த பையன் பிடிச்சிட்டான் அப்படின்ட்டு சாமி என்ன பண்ணுறான், திரும்பி அறிவு இருக்காடா உனக்கு, நீ எல்லாம் ஒரு சாமியாடா, ஆ ஒரு சாமியார்னு வந்துவிட்டு ஒரு பொம்பளையை தொட்டு தூக்குறிய, அறிவில்லை உனக்கு, அந்த நாயை இந்த நாயன்ட்டு. இவன் ஒன்றுமே கவலைப்படல, அவன் மட்டும் கொண்டு போனான், பத்திரமா கொண்டு அக்கறையில் விட்டான். திரும்பி திரும்பி பார்த்து திட்டுறான், நாயே நீ எல்லாம் ஏன்டா சாமியார் ஆகுற அப்படி இப்படின்னா. அதுக்கு ஒன்றும் சொல்ல விட்டு அவ போம்மா நீ போம்மான்னா போயிட்டான். போய் அந்த இதுக்கு மகாநாடு நடக்கிற இடத்துக்கு போகிறான். திரும்பி திரும்பி திட்டிக்கிட்டே போகிறான். மகாநாட்டில் போய் பேச போனவன் இதையே பேசுகிறான். சாமியார்லாம் ரொம்ப கெட்டுப்புட்டான்னு பாருங்க, என் கூட வந்து பைய இதுமாரி ஒரு பொம்பளைய தொட்டு தூக்கிட்டு இது மாதிரிலாம் வந்தான் போனான் வந்தான்னு திட்டினான். ஏண்டா செஞ்சில்லை நீ அப்படின்னா. அவன் எழுந்திரிச்சான், சாமின்னா ஏன்னா அவளை நான் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன், நீங்கள் விடவே மாட்டேங்கிறீங்களேன்னா.
அவன் தொட்டதெல்லாம் உண்மைதான், கொண்டாந்து விட்டுட்டு வந்துட்டான். அதை பற்றின நினைப்பே அவனுக்கு இல்லை. அவன் மனசுல எந்த விதமான களங்கமும் இல்லை. ஆனால் இந்த பையன் தொடலை, அது கூடவே இருக்கான். திருவள்ளுவர் சொல்றார், மனதில் குற்றமில்லாமல் இருப்பது தாண்டா அறம். தொட்டதுனாலே தப்பா போயிடாது. அவளை தூக்கி தோல்ல போட்டு வந்தது தப்பு இல்லை. ஆனா நீ தொடல, என்ன பயன், அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கியடா அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வி இருக்கு பாருங்க, அற்புதமான கேள்வி. திருவள்ளுவர் அதை ஆழ்ந்து சிந்தித்து பார்த்து சொல்றார், மனதிலே குற்றமில்லாமல் இருக்க பழகிக்கோ. ஏன்னா மற்ற செயல்கள்லாம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், குற்றமில்லாத மனத்தோடு நீ எந்த செயலை செய்தாலும் அது சரியானதாக தான் இருக்கும். குற்றம் மட்டும் மனசுல இல்லைன்னா நீ அந்த பிள்ளைய அடிச்சினா அந்த பிள்ளை நல்லா இருக்கணுங்கிறதுக்கு அடிச்சிருப்ப. எது நீ செய்தாலும் அன்பு, அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார். தெரியாதவன் தான் சொல்லுவான் அறத்துக்கு தான் அன்பு வேணும்னு. இல்லை, மரத்துக்கும் அன்பு தான் வேணும்னு சொன்னான். ஒரு வீர செயலை ஒருத்தன் செய்கிறான்னா மனதில் ஒரு அன்பு இல்லாமல் அதை செய்ய முடியாது. ஒன்று நாட்டுப்பற்று இருக்கணும், ஒரு மொழி பற்று இருக்கணும், அல்லது மனித நேயமாவது இருக்கணும். அவன் கஷ்டப்படுறான், அவனை போய் தூக்கி வைக்கிறான். வாழ்க்கையில நான் ஒரு கதை படித்தேங்க, பத்தாவது ஒன்பதாவது படிக்கிற போது ஒரு இங்கிலீஷ் போயம். அதில் கடவுள் பக்தினா என்னன்னு சொல்கிறான். கடவுள் பக்தினா அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த இது என் மனசில் மறக்கவே இல்லை. அபு பென் ஆடம்னு ஒருத்தன் இருக்கான். அவன் என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, போகும்போதே யாருக்காச்சும் உதவி செஞ்சுட்டே போவான். சின்ன பையன், அவர் கண்ணு தெரியாது நின்றுட்டு இருந்தாருன்னா, இங்கே வாங்க, எங்கே போகணும் உங்களுக்கு, கடத்தருக்கு போகணும், இங்கே வாங்க நான் அழைச்சிட்டு போகிறேன், அழைச்சிட்டு போய் விட்டுட்டு போவான். ஒரு உடம்பு சரியில்லாமல் யாராவது நின்றுட்டு இருந்தால் அழைச்சிட்டு போய் ஆஸ்பத்திரியில் விட்டுட்டு போவான். யாரோ ஒரு அம்மா நின்றுட்டு சாமான் வாங்கணும், இல்லை நான் வாங்கிட்டு தர்றேம்மா, வாங்கிட்டு வந்து கொடுப்பான். இப்படி எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அவன் தூங்கிட்டு இருக்கிறவனுக்கு சத்தம் கேட்குது, முழிச்சுக்கிறான். முழிச்சுக்கிட்டு பார்க்குறான், ஒரு தேவதை இருக்கு, நிற்கிது. அது என்னமோ எழுதுது, இப்படி எடுத்து வச்சு அப்படியே எழுதுது. இவன் முழிச்சு, நீ யாருன்னா, நான் ஏஞ்சல், நான் தேவதை அப்படின்னு. என்ன எழுதுற?
இல்லை, யார் யாருக்கெல்லாம் இந்த நான் இந்த ஊரில் கடவுள் பக்தி உள்ளவங்க யார் யார் இருக்காங்கன்னு லிஸ்ட்டு தயார் பண்ணுறேன். இந்த ஊரில் கடவுள் பக்தி உள்ளவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு லிஸ்ட்டு தயார் பண்ணுறேன். அபு பெண் கேட்குறான், என் பேர் இருக்கா? தேவதை சொல்லுது, இல்லையேப்பா. படித்து பார்த்துட்டு, இல்லையே உன் பேர் இல்லையே. அப்படியா, இப்போ நான் செய்கிறது சரியில்லையோ? சரி சரி போயிட்டான். அப்புறம் ஒரு நாள் இதே மாதிரி சத்தம் கேட்குது, எழுந்திருக்கிறான். ஒரு தேவதை எழுது. என்ன எழுதுறேன்னா, கடவுள் யார் யார்கிட்ட பக்தியாக இருக்கிறாங்க இருக்கிறார், கடவுள் யாரை ரொம்ப விரும்புகிறார், யார் மீது ரொம்ப அன்பாக இருக்கிறார்னு லிஸ்ட்டு தயார் பண்ணுறேன்னு அந்த தேவதை சொன்னிச்சு. என் பேர் இருக்கான்னா உன் பேர் தான் முதல் பேராக இருக்குன்னு. அவன் கோயிலுக்கு போகல, எல்லாருக்கும் நல்லது செஞ்சான். அந்த தேவதை எந்த லிஸ்ட்ல அவனை சேர்க்குது? கடவுள் உன்கிட்ட வருவாருடா, நீ எதுக்கு கோயிலுக்கு போற? சாமி உன்கிட்ட வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்பார். ஆனா நமக்கு நமக்கு என்ன வேணும்னு கேட்கவே தெரியாது சார். இப்ப கடவுளே வந்து கேட்குறாருன்னு வச்சுங்களேன், என் பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி தான் நான் கேட்பேன். சின்ன பிள்ளைகிட்ட கேட்டால் ஒரு கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்துட்டு போங்க. கடவுள்கிட்ட போய் கடலை மிட்டாய் கேட்டால் அவர் சிரிப்பு அவர் கொடுத்துட்டு போயிடுவார். சாதாரண ஒருத்தன் என்ன பண்ணுறாங்க, ஒரு இந்த புராணம்லாம் படிக்கிறான். அதில் ஒரு புராணத்தில் பகீரதன் ஆயிரம் வருஷம் தவறம் தவம் பண்ணான். கங்கை வந்து என்னமோ தவம் பண்ணணும்னா ஆயிரம் வருஷம் தவம் பண்ணான். அவன் நினச்சான், நம்மளும் தவம் பண்ணுவோம், வருவார் சிவபெருமான் வருவார், நம்ம ஏதாவது வாங்கலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு நிற்கிறான். நின்றுக்கிட்டு, ஐயா வாங்க ஐயா, முன்னாள் அமைச்சர் மதிவாணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களை அன்போடு வரவேற்பு. ஆயிரம் வருஷம் தவம் பண்றான். பண்ணாத சிவபெருமான் வருவார், அப்படியே வரம் கேட்டு வாங்கலாம். சரி, இவன் என்ன பண்ணான், நம்ம அதுமாரி தவம் பண்ணுவோம், சிவபெருமான் வந்தால் ஏதாவது வரம் கேட்டு வாங்கலாம் அப்படின்னு விட்டு தவத்தை ஆரம்பிச்சுட்டான். தவத்தை ஆரம்பிச்சா சார், அப்புறம் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த பக்கம் சிவபெருமான் போகிறார். போகிறவர் இவன் ஓம் நம சிவாய நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டு இருந்தானா, யாரோ நம்மளை கூப்பிட்றானேன்னு சொல்லிட்டு அவர் இறங்கி வந்துட்டார்.
வந்து என்னடா வேணும் உனக்குன்னு கேட்டார். நீ யாருன்னு கேட்டான். நான் தான் சிவபெருமான்னார். இன்னும் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட, நான் படித்த புராணத்தில் ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் ஆகும்னு சொன்னான், நீ இவ்வளோ இல்லைப்பா இப்போ வந்தேன், நீ சொல்லிக்கிட்டு இருந்த அடுத்த ரவுண்டெலாம் வர்றதுன்னா ரொம்ப காலம் ஆகும், அதனால் இப்போ வந்தது ச அவனுக்கு சுலபமாக கொடுத்துட்டு போயிடுவோமேன்னு நினச்சி வந்தேன். நீ இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு எனக்கு தெரியாது, நான் இன்னும் என்ன வேணுங்கிறதே முடிவு பண்ணலேன்ட்டான். சரி ஏதாவது கேளு. இல்லையே இன்னும் என்ன வாங்கணும் என்ன நான் இப்போ தவம் பண்ணும் போதே யோசிச்சுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீ இப்போ இவ்வளோ சீக்கிரம் அரை மணி நேரத்தில் வருவேன்னு நான் நினைக்கவே இல்லைப்பா அப்படின்னு. இந்த பார், இனிமே நான் வந்து வர்றதெல்லாம் ரொம்ப லேட்டாகும், நான் உனக்கு ஒரு யோசனை சொல்கிறேன், இந்த ஒரு மூணு தேங்காவை உனக்கு தர்றேன், இந்த மூணு தேங்காயையும் நீ வச்சுக்க, நீ போய் எப்பாவது ஒரு நாளைக்கு உனக்கு என்ன வேணும்னு நினைக்கிறியோ, ஒரு பெரிய பங்களா வேணும்னு நினச்சியா, அந்த தேங்காவை உருட்டு, பங்களா அன்னுட்டு உருட்டு, தேங்காய் மறைஞ்சிரும், பங்களா வந்துடும். அதுமாரி மூணு சான்ஸ் உனக்கு போ அப்படின்னு. இவன் எடுத்துக்கிட்டு வந்தானே தவிர யாரோ நம்ம தவத்தை கெடுக்கிறதுக்கு சூது பண்ணுறானுங்களோ, யாரோ ஒருத்தர் சிவபெருமான் மாதிரி வந்தான், சிவபெருமான் தானானே தெரியல, அவன் நம்மளை வந்து இடையிலேயே கட் பண்ணி அனுப்பிட்டான். ஆனால் அந்த தேங்காய்க்கு சக்தி உண்டான்னு தெரியல, ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோமேன்னு சொல்லிட்டு ரூமில் போய் உட்காந்துக்கிட்டு எடுத்து உருட்ட போகிறான். இன்னும் என்ன வேணும்னு நீங்கள் ஞாபகம் வர மாட்டேங்குது. அப்படியே பார்த்தான். அவனுக்கு மூக்கு ரொம்ப சப்பையாக இருக்கும். சரி இதை கேட்டுருவோம், ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் நடக்குதான்னு பார்ப்போன்ட்டு இந்த தேங்காயை உருட்டி மூக்கை நல்லா நீட்டமாக ஆக்குன்னு கேட்டான். அது நீளமாக போய் எய்த்த செவுத்துல போய் இடிக்குது. இப்படி திருப்ப முடியல, இப்படி திருப்ப முடியல. கலெக்டர் சாருக்கு சிரிப்பு வந்துடுச்சு. அதுமாரி ஆனால் எப்படி இருக்கும்னா ஆயிட்டு ஆயிட்டுது ஆயிட்டு திருப்ப இதை எடுத்துக்கிட்டு பஸ்ஸிலெல்லாம் போக முடியாது. அவன் மூக்க எடு மூக்க எடுமா, நம்ம என்னடா பண்ணுறதுன்னுட்டு அவனும் ரொம்ப யோசனை பண்ணி இவன் என்ன பண்ணான், என்ன நம்ம கேட்டோம் இப்படி வந்துருச்சு, தேங்காய்க்கு பவர் இருக்குது சரிதான், ஆனால் வந்து இப்படி ஆக்கிவிட்டதே அப்படின்னு விட்டு அடுத்த தேங்காயை எடுத்தான். இந்த இது நல்லா சின்னதாக ஆக்கிவிடுன்னு உருட்டிட்டான். அது உள்ளே விட்டு இது என்னடா பெரிய கஷ்டகாலமாக இருக்கே அப்படின்ட்டு மூணாவது தேங்காயை எடுத்து உருட்டி முந்தி இருந்த மாதிரி வையின்னா. இப்போது இந்த இது என்ன கதை, இது இது என்ன கதை? பரமஹம்சர் இந்த கதை எழுதுறார். அதில் என்ன சொல்றார்? உனக்கு என்ன வேணுங்கிறது உனக்கே தெரியாதுடா. எவ்வளவு பெரிய ஆற்றலை கொடுத்தாலும் உன்னுடைய பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி தான் நீ கேட்ப. ஆகையினால உன்னுடைய மனசை வளர்த்துக்கோ, தானா எல்லாம் சரியா போயிடும். அதை வாங்கலாமா இதை வாங்கலாமா இதுக்கு போகலாமா அதுக்கு போகலாமான்னு நினைக்காதே. ஓ ஒருத்தன் வர்றான், ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட வர்றான். அவன் என்ன சொல்றான்? சாமி நீங்க கடவுளை பார்த்துருக்கீங்களான்னு கேட்குறான். பார்த்துருக்கேனே. ஆ பார்த்துருக்கீங்க? பார்த்துருக்கேன். அப்போ எனக்கு காட்டுங்களேன். அப்போ எனக்கு இது இந்த கேள்வி சரியா இருக்குல்லங்க. நீ பார்த்துருக்கேன்னா எனக்கு காட்டலாம்ல, அப்படிதானே கேட்க தோணும். ஒரு லாஜிக்காக பார்த்தா அப்படிதானங்க வரும். நீ பார்த்துருக்கீல்ல எனக்கு காட்டேன்னா. அதுக்கு பரமஹம்சர் பார்க்குறவங்க பிக்கப் அந்தாண்ட உட்கார்ந்தவங்களாம் என்ன நினச்சாங்களாம், பரமஹம்சர் அவர்கிட்ட மாட்டிக்கிட்டாரு, இதுக்கு எப்படி பதில் சொல்ல போகிறாரு அப்படின்னுட்டு நினச்சாங்களாம். பரமஹம்சர் சொல்கிறார், நீங்கள் யாருங்கன்னு கேட்டார். நான் டாக்டர். அப்போ என்ன ஒரு டாக்டர் ஆக்குங்களேன் என்ன. அது எப்படி ஆக்க முடியும்? ஏன் நீங்கள் டாக்டர் தானே, என்ன ஒரு டாக்டர் ஆக்குங்க, நீங்கள் எம்பிபிஎஸ். ஏய்யா டாக்டர் ஆகிறதுக்கே ஒரு படிப்பு இருக்குன்னா கடவுளை பார்க்கறதுக்கு படிப்பு இருக்காது? அதை நான் படிச்சிருக்கேன், நீயும் படி பார்க்கலாம். என்ன படிப்பு படிக்கணும்னு வேணால் நான் சொல்லித் தருவேனே தவிர அந்த படிப்பை நானே படிச்சதா நீ தான் படிக்கணுமே தவிர நான் படித்ததை வச்சுக்கிட்டு நீ பயனடைய முடியாது. இப்போ கடவுளுங்கிறது நாம் நாம் நம்முடைய அனுபவத்தில் பார்க்கறது தானே. அதுதானே வந்து கண்ணதாசன் சொல்கிறாரு, என்னடான்னா என்ன கடவுள் இது கொடுக்கறது எதுக்கு? நான் கொடுத்து போடுறா தெரியும், செத்த அப்புறம் என்னடா வரும்னா செத்து போடுறா தெரியும். எல்லாத்தையும் நான் அனுபவித்து பார்த்தா தெரிஞ்சுக்கணும்னா நீ ஒருத்தன் எதுக்குன்னு கேட்குறார் கடைசியில் கண்ணதாசன். அதுக்கு கடவுள் சொல்கிறார், இங்கே வான்னு கிட்ட கூப்பிட்டு, அனுபவம் என்பதே நான் தானேங்கிறார். அதாவது இது ஒரு அனுபவம். இந்த அனுபவத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது ஒரே வழிதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய மனம் அகன்றதாக, குறுகியதாய் துணியோண்டா இருக்கக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் எல்லா செல்வமும் எய்தலாலே இல்லாரும் இல்லை உடையாரும் இல்லை.